Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வார எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ராகவுக்கு வேண்டுதலுக்காக துலாபாரதம் அப்படிங்கிற ஒரு இதை வச்சிருக்காங்க இல்லையா? அதாவது ராகவோட எடைக்கு எடை வாழைப்பழத்தை வந்து நேர்த்தி கடனா சாத்துறதா வேண்டி இருக்காங்களாட்டுக்கு ராகவோட அம்மா. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல ராகவ தெராசுல ஒரு பக்கம் உட்கார வச்சு இந்த பக்கம் வாழைப்பழத்தை எடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ராகவோட வெயிட்டுக்கு ஈக்குவலா அது வரவே இல்லை. என்னென்னத்தையோ வச்சு பாக்குறாங்க. கடைசியா abi தாங்கிட்ட இருக்கிற செயின், வளையல் இதை எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா ஆகவே இல்லை, கொஞ்சம் கம்மியாவே இருந்துகிட்டு இருக்கு. உடனே பக்கத்துல இருந்து ஒரு சாமியார் இருந்துகிட்டு ஆத்தா வேற ஏதோ கேக்குறா கேக்குறா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியா நம்ம abi தன்னோட தாலியையும் கழட்டி அந்த துலாபாரதத்துல வைக்க போறாங்க. எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. சோ ராகவுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. இப்பதான் ராகவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு இல்லையா? கடைசியா abi வந்து வேற வழியே இல்லாம அதையும் கழட்டி வைக்கத்தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு.